வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு மார்ச் 8ஆம் தேதி இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே, சர்வதேச மகளிர் தினம். இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு அதிரடியான ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா? அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்பை பெண்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம தமிழகத்தை சேர்ந்த செஸ் வீராங்கனை வைஷாலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த வாய்ப்பை பெற்றுள்ளார் அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியான ஒரு தகவல். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய சோசியல் மீடியா பேஜஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்பு. ஸோ இதன் மூலமாக பிரைம் மினிஸ்டர் என்ன கன்வே பண்றாரு அப்படின்னா, பெண்கள் ஒரு மிக உயரிய இடத்துக்கு வரணும், உமன் எம்பவர்மெண்ட் பற்றி இதில் மறைமுகமாக பேசுகிறாரு. நல்லா படித்து, இல்லை ஃபீல்டில் வைஷாலி அவர்கள் மட்டும் கிடையாது, ஸ்பேஸ் டெக்னாலஜியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு பிரைம் மினிஸ்டருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அப்போ பல்வேறு துறைகளில் பெண்கள் வந்து சாதிக்கணும். ஸோ அப்படி நிறைய பேருக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும்ல. இது மாதிரி ஒரு பெரிய ஒரு ரீச்சுக்கு வந்தோம் அப்படின்னா பிரைம் மினிஸ்டருடைய சோசியல் மீடியா பேஜை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பெருமை. ஸோ இது மூலமாக பிரைம் மினிஸ்டர் மோட்டிவேட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியுது. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இனிஷியேட்டிவ். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு மகளிர் தினத்தை ஒட்டி தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தியிருக்காங்க. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் தமிழக வெற்றி கழக பயன்படுத்தி அந்த பேனர் இருக்குல்ல, அதில் ஏகப்பட்ட எழுத்து பிள்ளைங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அதில் பேனரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி தவறிய அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து தவறாக எழுதப்பட்டிருக்கு. கண்டித்து அப்படிங்கிறதுக்கு 3 சுழி இன்னு வரும்ல, அதுக்கு 2 சுழி இன்னுன்னு போட்டு பின்னாடி பேனரில் வந்து அடிச்சு வச்சிருக்காங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் விஜய் என்ன பண்ணாரு தெரியுமா? மும்மொழி கொள்கையெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டாரு. சரி, இருமொழி கொள்கையிலாவது ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா அப்படின்னா அதுவும் இல்லையே, ஏகப்பட்ட எழுத்து பிள்ளையே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க பாஜகவினர். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், சரி தமிழ்ல தான் பிழை அப்படின்னு பார்த்தா ஆங்கிலம் கரெக்டா எழுதியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு பஞ்சாயத்து. அதே வேலூர் மாவட்டம், முன்னாடி சொன்னது வேலூர் மேற்கு மாவட்ட தவெக, இப்ப வேலூர் கிழக்கு மாவட்ட தவெக. நீங்க மட்டும்தான் சம்பவம் பண்ணுவீங்களா, நாங்க பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் கிழக்கு மாவட்ட தவெக பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது ஒரு கையெழுத்து இயக்கம் மாதிரி ஒன்று நடத்தியிருக்காங்க. We stand for women harassment அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டு தவெகவை சேர்ந்த பல பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. We stand for women harassment அப்படின்னு எழுதப்பட்டு நிறைய பேர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது எப்படி வரணும் தெரியுமா? We stand against women harassment அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இதில் காமெடி என்ன அப்படின்னா, we stand for women harassment அப்படின்னு எழுதி இருக்கு, ஏகப்பட்ட பேர் கையெழுத்து போட்டு வச்சிருக்காங்க. அந்த கையெழுத்து போட்ட ஒருத்தர் கூட கவனிக்கலையா, அது தப்பான சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கலையா? We stand against women harassment அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கணும். ஓகே, ஆப்ரகாம் லிங்கானா அப்துல் கலாமா அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க போல. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சர்வதேச மகளிர் தினமா நம்ம இந்தியாவுடைய ஒரு வீர மங்கை பற்றிய ஒரு இன்சிடென்ட்டை சொல்றேன்.
நம்மளுடைய பார்லிமெண்ட் அட்டாக் செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா? தீவிரவாதிகள் நம்மளுடைய பாராளுமன்றத்தை தாக்குனாங்கல்ல. அப்போ கமலேஷ் குமாரி அப்படிங்கிற CRPF Mahila பிரிவை சேர்ந்த ஒரு வீராங்கனை கமலேஷ் குமாரி அப்படிங்கிறவங்க தீவிரவாதிகள் ஷூட் பண்ணதில் 11 புல்லட்ஸ் அவங்க மேலே வந்து பாயுது. அப்படி இருந்தாலும் தன்னுடைய உயிர் போகிற வரைக்கும் தீவிரவாதிகளை தடுத்து நிறுத்துறாங்க. பாராளுமன்றத்துக்குள்ள தீவிரவாதிகள் நுழைய விடாம தடுக்கிறாங்க கமலேஷ் குமாரி. ஸோ அப்படிப்பட்ட வீராங்கனைகள், போல்டான பெண்கள் வந்து இருக்கக்கூடிய நாடு நம்ம நாடு. அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் சார்பாக நம்ம தெரிவிச்சுக்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.